அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூட. வாழ்க்கையில் பணம்ங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் எல்லாருமே ஓடி ஓடி உழைக்கிறோம். வாழ்க்கையில் பெரும்பாலான மக்கள் கஷ்டப்படுகின்றதே இந்த ஒரு பணம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு தான். அப்படி உங்களுக்கு பணத்தேவை இருந்தால், பணம் நமக்கு தேவை, நமக்கு பணம் அவசியம் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்கள். பணமானது உங்களை தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நல்ல ஒரு சக்தி இருக்குது, அதிர்வலைகள் இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இதை நம்ம சயின்டிஃபிக்காகவும் எடுத்துக்கலாம், ஆன்மீக ரீதியாகவும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு மந்திர உச்சாரணமாக இருக்கட்டும், ஒரு ஸ்லோகங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை வேறு நல்ல வார்த்தைகள் வீட்டிலே பேசினா அந்த பாசிட்டிவான ஒரு அதிர்வலைகள் வீட்டிலே இருக்கும். நெகட்டிவாக வேறு கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, வேறு ஏதாவது மற்றவங்களை திட்டுறது அப்படின்னா அந்த இடத்துல எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை அந்த ஒரு ஆற்றல்கள் கண்டிப்பாக இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைக்கும் நல்லதொரு ஒரு இணைப்பு கண்டிப்பாக எப்பவுமே இருந்துகிட்ருக்கும். அப்படிப்பட்ட இதை தான் ஆங்கிலத்தில் வந்து ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்லுவாங்க. இதை தமிழில் மந்திர வார்த்தைன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நமக்கு தீர்வு கொடுப்பதற்கான மந்திர வார்த்தைகள், அந்த ஸ்விட்ச் வேர்டு எவ்வளவோ இருக்குது. அப்படி பணப்பிரச்சனைகளை தீர்க்க போகின்ற அந்த அற்புதமான ஒரு ஸ்விட்ச் வேர்டு தான். இதற்கு எந்தவித உங்களுக்கு எது ஃபார்மாலிட்டி எதுவுமே கிடையாது, தீட்டு கிடையாது, வேறு எந்தவித கண்டிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. சைவம் அசைவம் எது வேணாலும் நம்ம சாப்பிட்ருக்கலாம், எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு வார்த்தை நம்ம சொல்ல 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 நிச்சயமாக உங்களுடைய வருமானமானது கண்டிப்பாக அதிகரிச்சுட்டே போகுங்கிற ஒரு இது கணக்கு இருக்குது. அதே மாதிரி பண பிரச்சனையானது குறையும். உங்களுடைய பணம், அந்த குடும்பத்துக்கான வரவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரவுகளும் அதிகமாகும். அப்படிப்பட்ட ஸ்விட்ச் வேர்டு தான் இந்த ஒரு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு வெள்ளிக்கிழமையில் எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லலாம். நீங்கள் குறிப்பாக நிறைய பேர் காலையில் எந்திரிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு ஏந்திரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள். நல்ல இமீடியட் ரிசல்ட், நல்ல சிறப்பான ஒரு பலன்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி நமக்கு கிடைக்கும். இது நம்ம சொல்கிறப்ப எதிர்மறையான எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நினைக்கக்கூடாது. இப்படிலாம் சொன்னால் பணம் வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்காம நிச்சயமாக நமக்கு வரும் அப்படின்னு நினச்சிட்டு பாசிட்டிவாக நீங்கள் சொல்லி நினச்சி இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். பணமானது என்னை தேடி வரும் அப்படின்னு முழுமையாக நம்ம நம்பி இந்த ஒரு மந்திர வார்த்தையை நம்ம பேசணும். அந்த பணம் வந்தால் நமக்கு எவ்வளோ பண தேவைகள் வீட்டில் பூர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, Venus sanction abundance, Venus sanction abundance, இதுதான் அந்த ஒரு பணம் தரக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இதை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இந்த பதிவு இப்போ பார்க்குறீங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையில் இப்போ நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். வெள்ளிக்கிழமை நீங்கள் எப்போ இதை நீங்கள் பார்த்தாலும், காலை மாலை ராத்திரி எப்போ சொன்னாலுமே இந்த ஒரு வார்த்தையை நம்ம அந்த நாள் முழுக்க முழுக்க நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். உச்சரிக்க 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 கண்டிப்பாக பணமானது நம்மை தேடி வரும். இப்போ வெள்ளிக்கிழமை, அதுவும் நாளைக்கு அந்த தை மாதத்துடைய வெள்ளிக்கிழமை, அப்போ நம்ம சாமி கும்பிடுவோம் பார்த்தீங்களா, விளக்கு ஏற்றி பண்ணுவோம், பூஜைகள் பண்ணுவோம். அப்போ இருக்கிற நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சின்னதான ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அமைதியாக உட்காந்து அந்த மனசு நல்லா அமைதியாக சாந்தமாக இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். இதற்கு இவ்வளோ தான் எண்ணிக்கை சொல்லணும், இவ்வளோ 10 சொல்லணுமா 100 சொல்லணுமா அப்படி கணக்கெல்லாம் கிடையாது. உங்களால் எவ்வளோ உச்சரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம உச்சரிக்கலாம். அப்படியே சொல்ல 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 பணவரவானது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பத்தில் வந்து பணவரவு அதிகமாக ஆரம்பிச்சிடும். நம்முடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர ஆரம்பிச்சிடும். வருமானங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் குடும்பத்தில் வந்து அதிகரிக்க தொடங்கும். இதற்கு இன்னொரு ஒரு விஷயமும் பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில் எப்பயுமே இந்த 8 to 9ங்கிறது ராத்திரி நேரம், சுக்கரஹோரை நேரம். எல்லாருக்குமே நம்ம வந்து அந்த நேரம் இப்போ ஆஃபீஸ்லாம் போயிட்டு வரவங்க நல்ல ஒரு ஃப்ரீ மைண்டோடு நம்ம இருப்போம். அப்படி இல்லைம்மா நாங்கள் ராத்திரி ஷிஃப்ட்டுக்கு தான் வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த காலையில் வரக்கூடிய இந்த 6 to 7 சுக்கரஹோரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரமும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி ராத்திரியில் நம்ம ஒரு சாயங்காலம் விளக்கு ஏற்றிருப்போம். அப்போ ஒரு 8 மணி போல் ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் நீங்கள் என்ன ஒரு பச்சை நிறம் அந்த க்ரீன் கலரில் ஒரு பேனா எடுத்துக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், உங்களுக்கு எவ்வளோ பணம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த ஒரு தொகை வந்து இப்போ உதாரணத்துக்கு 2 லட்சம்னா 2 லட்சம் சும்மா ஒரு 2 லட்சங்கிற ஒரு அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் எழுதணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த ஒரு பணம் கிடைச்சா சந்தோஷம் கிடைக்குங்கிற அந்த ஒரு தொகையை நீங்கள் அந்த பிரியாணி இலையில் எழுதணும். எழுதிட்டு உங்கள் பர்ஸில் வைக்கலாம், இல்லை ஒரு நோட்டு புத்தகத்தில் வைக்கலாம், இல்லை ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். அப்படி எங்கே வேணாலும் அந்த இலையை நீங்கள் பத்திரப்படுத்தி வைக்கலாம். இப்படி ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நீங்கள் உங்கள் பேக்கில் வச்சுருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையை எடுத்துகிட்டு அந்த கையில் வச்சுட்டு வீனஸ் சாங்ஷன் அபண்டன்ஸ்ன்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சொல்ல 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 நமக்கானது பண வரவானது அதிகரிக்குமாகும், வருமானங்கள் அதிகரிக்கும், கடன் தொகையானது கம்மியாகிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான அந்த முயற்சிகள் ஸ்டெப்பு அந்த நம்ம என்ன எடுத்திருக்கோமோ அதில் நமக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்து வருமானங்கள் நல்லா ரெட்டிப்பாக்கிறதுக்கான அந்த ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை தான் இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு. அதனால் நிச்சயமாக நம்பிக்கையோட வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப நல்லா வந்து இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி பணமானது உங்களை தேடி வருங்க.
நமக்கு வாழ்க்கையில் எந்தவித செலவும் இல்லாத எளிமையான ஒரு பரிகார முறை கூட நினச்சிக்கலாம். அதனால் நிச்சயமாக வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு சின்னதான ஒரு சின்ன ஒரு சுவிட்ச் வேர்டு தான், அதை மட்டும் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள், கைமேல் பலன்கள் எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.